Hello friends, welcome to Saadiah Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் 6 கிலோ mutton biriyani செய்ய போகிறேங்க. 6 கிலோ mutton எடுத்து உப்பு மிளகாய் தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி Saadiah Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். விறகு அடுப்பில் தாங்க செய்ய போகிறோம். அடுப்பு பற்ற வச்சு பாத்திரம் ஹீட் பண்ணியாச்சு. இப்போது 1 லிட்டரு எண்ணெய் விட்டுக்கலாம். 6 கிலோவுக்கு 1 லிட்டரு 200 ml அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்க்கணும். கறி வந்து கொழுப்பு அதிகமாக இருக்கிறதுனால நான் 1 லிட்டரு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் சூடானதும் பட்டை வகைகளை சேர்த்துடலாம். பட்டை 6 கிராம், கிராம்பு 6 கிராம், ஏலக்காய் 6 கிராம் சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு பொரிஞ்சதும் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். 1 கிலோவுக்கு 400 கிராம் வெங்காயம் சேர்க்குவோம். இப்போ 6 கிலோ இருக்கிறதுனால 2 கிலோ 400 கிராம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே கூடவே நம்ம பிரிஞ்சி இலையை சேர்த்துக்கலாம். ஒரு 6லேருந்து 7 பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூடவே 60 கிராம் பச்சை மிளகாய் லேசாக கீறிட்டு சேர்த்துக்கலாம். எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு 15 பச்சை மிளகாய் அளவுக்கு நம்ம சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கணுங்க. இந்த அளவுக்கு வதங்கினாதான் biriyani ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு கட்டு அளவுக்கு நம்ம புதினா எடுத்திருக்கோம். நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம்.
நீ எடுத்து 500 ரூபாய் காலி. அதான் கோதுமை வாங்கணும் அப்படின்னு போயிட்டு.
புதினா சேர்த்துட்டு 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புதினா நல்லா வதங்கினதும் கொத்தமல்லி ஒரு கட்டு எடுத்திருக்கு, அதையும் சேர்த்துடலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு அதையும் ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொத்தமல்லி நல்லா வதங்கினதும் நம்ம இஞ்சி சேர்த்துக்கலாங்க. 1 கிலோவுக்கு 100 கிராம் இஞ்சி அளவுக்கு நம்ம சேர்க்கணும். இப்போ 6 கிலோவுக்கு 600 கிராம் இஞ்சி சேர்த்துக்கலாம்.
அனல தூக்கி தூக்கி அடிக்குது.
இஞ்சி சேர்த்தாச்சு. இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். 1 கிலோவுக்கு 50 கிராம் பூண்டு சேர்க்கணும். இப்போ நம்ம 6 கிலோ எடுத்துருக்கிறதுனால 300 கிராம் பூண்டு சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு சேர்த்ததும் கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்ததுமே அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். 1 கிலோவுக்கு 400 கிராம் தக்காளி சேர்க்கணும். 6 கிலோவுக்கு 2 கிலோ 400 கிராம் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். இப்போ கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் சக்தி மிளகாய்த்தூள் தான் எடுத்திருக்கேன். 6 கிலோவுக்கு 60 கிராம் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் பச்சை வாசனை போய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். 6 கிலோவுக்கு 1 லிட்ரு 200 ml தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தயிர் சேர்த்துட்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எடுத்துருக்கிற இந்த பாத்திரத்தில் ஒரு பங்கு அளவுக்கு நான் அரிசி எடுத்திருந்தேங்க. அதில் 2 பங்கு அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கறி வேக வச்சுருந்த தண்ணி கொஞ்சம் இருந்தது, அதோடு கலந்து நான் சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி வதங்குறதுக்கு ஆல்ரெடி உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ அளவான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டுட்டு தண்ணி கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே ஒரு 3 எலுமிச்சை பழம் நல்லா புழிஞ்சு ஜூஸ் எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். ஊற வச்சு எடுத்து 6 கிலோ புல்லட் அரிசி தண்ணி வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். எப்போ biriyani செஞ்சாலுமே தாளிக்கிறதுக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சிடணுங்க. நாங்கள் அரிசி ஊற வைக்கும்பொழுது வீடியோ எடுக்க மறந்துட்டோம், அதனால் இப்போ சொல்லிக்கிறேன். எப்போவுமே தாளிக்கிறதுக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சுக்கோங்க. அரிசி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுக்கலாம். அரிசி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. பாதி தண்ணி வற்றி இருக்குது. இந்த ஸ்டேஜில் உப்பு மிளகாய்த்தூள் போட்டு வேக வச்சு எடுத்த மட்டனை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரிசி உடையாத அளவுக்கு பொறுமையாக பார்த்து கலந்து விட்டுக்கோங்க. mutton சேர்த்து நல்லா கலந்துட்டு நம்ம புழிஞ்சு வச்ச எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம். எலுமிச்சை சாறு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுடலாம்.
என்ன masala?
இப்போது அனல் மொத்தத்தையும் கம்மி பண்ணிடலாம். தண்ணி ஓரளவுக்கு வற்றி இருக்குது, கொஞ்சமாக தண்ணி இருக்குது, எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஃபுல்லாக மூடி போட்டு தம் போட போகிறோம். அனல் மொத்தம் வெளியே எடுத்துகிட்டு நம்ம மேலே மூடியில் வந்து கொஞ்சம் நெருப்பு போட்டுக்கலாம். நெருப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா தம் போட்டுக்கலாம். 10 நிமிஷம் தம் போட்டு எடுத்தாச்சுங்க. இவ்வளோதான், நல்ல கம கமன்னு வாசனையோட சூப்பரான mutton biriyani ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியாக நெய் சேர்த்துக்கலாங்க. நான் 200 ml நெய் எடுத்திருக்கேன், சேர்த்துடலாம். நெய் சேர்த்தாச்சு, பொறுமையாக கலந்து விட்டுக்கலாம். இந்த biriyani ஜபார் பாயான ஸ்டைலில் தான் நாங்கள் செஞ்சுருக்கிறோம். கம கமன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேலே சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Saadiah Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.